ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க பிஜிடிஆர்பிக்கான டெய்லி கொஸ்டின்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கோம். அதில் நம்ம பார்க்க போகிறது இன்னைக்கு யூனிட் ஃபைவ் சைக்காலஜியில் யூனிட் ஃபைவ் ஆன கற்றல் வளைகோடு அப்படின்றத நம்ம வந்து பார்க்க போகிறோங்க. அடடா, ஸோ இன்னைக்கு வந்து அந்த சிலபஸ் உங்களுக்கு வந்து வைக்கிறதுக்கு இங்கே மறந்துட்டேன். ஸோ நீங்கள் யூனிட் ஃபைவ் சிலபஸை பொறுத்தவரை நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி கற்றல் ஆரம்பித்து அதனோட பேசிக்ஸ் வந்து நினைவு அண்ட் ஃபர்கெட்டிங் வரலும் பார்த்து முடிச்சுட்டோங்க. அடுத்து நம்ம பார்க்க பார்த்து லேர்னிங் கவ் தான் வந்து நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ லேர்னிங் கவ் தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். வெரி வெரி இம்பார்ட்டண்டான ஒரு டாபிக் இது, லேர்னிங் கவ். ஸோ பார்க்கலாம் பாருங்க, கற்றல் வளைகோடு. முதல்ல அதை பற்றி ஒரு இன்ட்ரடக்ஷன் போட்டுடலாம். கற்றல் முடிவினை வரைபடத்தில் குறித்தல். ஸோ ஒரு ஒருத்தரோட கற்றலோட அந்த அவுட்புட் எப்படி இருக்கு, அதனோட பயன் பலன் எப்படி இருக்கு அப்படின்றது வந்து ஒரு வரைபடத்தில் குறிக்கிறதா என்னன்னு சொல்லுவாங்கடான்னா கற்றல் வளைகோடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் கற்போரின் முன்னோற்றம் முன்னேற்றம் மற்றும் பின்னடைவை காட்டுகிறது. இந்த வளைகோடு மூலமா நம்மளால என்ன பண்ண முடியும்னா அவரோட கற்றல்ல முன்னேற்றம் இருக்குதா, இல்ல முன்ன விட அவர் என்ன வருவாரு கொஞ்சம் பின்தங்கி இருக்காரா, இந்த மாதிரி விஷயங்களை நம்ம கற்றல் வளைகோடு மூலமா வந்து நம்மளால என்ன பண்ண முடியுங்க, தெரிஞ்சு கொள்ள முடியும். ஸோ அடுத்து கற்றுக்கொள்ள எடுத்துக்கொள்ளும் தடவைகள். ஸோ எத்தனை முறை வந்து அவங்க கற்றுக்கொள்ள எடுத்துக்கிறாங்க, இது வந்து டெலிட் பண்ண வேண்டியது கைஸ், சாரி. எத்தனை முறை வந்து அவங்க எடுத்துக்கிறாங்க அப்படின்றத எக்ஸ் அச்சில் குறிப்பிடுவாங்க. ஓகேங்களா? ஏன்னா ரெண்டு அச்சு இருக்கும் இல்லையா, எக்ஸ் அச்சு ஒய் அச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு அச்சு இருக்கும். ஸோ கீழே இப்படி படுக்க வச்சிருக்கிறது வந்து எக்ஸ் அச்சு, இப்படி செங்குத்தா நின்னுங்கிறது ஒய் அச்சுன்னு சொல்லுவாங்க. அப்போ அவங்க கத்துக்கிறதுக்கு எத்தனை முறை வந்து அவங்க வந்து எடுத்தாங்க அப்படின்ற அந்த பயிற்சி காலத்தை வந்து என்ன பண்ணுவாங்க, இங்க எக்ஸ் அச்சில் வந்து குறிப்பாங்க. இதான் சொல்லியிருக்காங்க. அடுத்து ஒவ்வொரு தடவை கற்றுக்கொண்ட வரிகளின் எண்ணிக்கை. ஓகேங்களா? அவங்க எதை பத்தி கண்டுக்கிறாங்க, படிக்கிற இப்போ வந்து படிக்கிற விஷயமா இருக்கலாம், இல்லை ஒரு படம் வரைய சொல்றதா இருக்கலாம், அந்த மாதிரி எதை பத்தி பண்றாங்களோ அந்த எண்ணிக்கை என்ன பண்ணுவாங்க, இப்படி செங்குத்தா இருக்கக்கூடிய ஒய் அச்சில் குறிப்பிடுவாங்க. இது ரொம்ப முக்கியம், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, பிரைன் ஹார்ட்டர் ஆகிய உளவியல் அறிஞர்கள் கற்றலை கற்றல் பாதையுடன் ஒப்பிட்டு பார்த்தனர். ஸோ பிரைல் மற்றும் ஹார்ட்டர் அப்படின்ற ரெண்டு உளவியல் அறிஞர்கள் என்ன பண்றாங்க, இந்த கற்றலை கற்றல் பாதையோட ஒப்பிட்டு என்ன பண்றாங்க, இந்த கற்றல் வளைகோடை பத்தி வந்து ஆராய்ச்சி பண்ணியிருப்பாங்க. ஸோ இவங்களை என்ன பண்ணுவாங்க, இந்த தந்தி கருவிகள் வழியே வந்து செய்திகளை அனுப்புறதை வச்சு என்ன பண்ணியிருப்பாங்க, இவங்க வந்து ஆராய்ச்சி பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இன்ட்ரடக்ஷன் பார்த்தோம். ஸோ கற் கற்றலோட முடிவினை வரைபடத்தில் குறிக்கிறத நம்ம கற்றலின் வளைகோடுன்னு சொல்றோம். இது வந்து கற்போரோட முன்னேற்றம் மற்றும் பின்னடைவு வந்து காட்டக்கூடியதா இருக்கு. சிக்கலான அதாவது சாரி கற்றுக்கொள்ளக்கூடிய அந்த எடுத்துக்கொள்ள எத்தனை தடவை அவங்க கற்றுக்க எடுத்துக்கிறாங்கன்றத எக்ஸ் அச்சிலும், எத்தனை வரிகளை அவங்க கற்றுக்கிறாங்கன்றது ஒய் அச்சில் வந்து செங்குத்து அச்சிலும் வந்து என்ன பண்ணுவாங்க குறிப்பிடுவாங்க. பிரைன் மற்றும் ஹேட்டர் ஆகிய உளவியல் அறிஞர்கள் வந்து என்ன பண்றாங்க, கற்றலை கற்றல் பாதையோட ஒப்பிட்டு வந்து பார்க்கிறாங்க. ஓகேங்களா? இது ஒரு இன்ட்ரடக்ஷனுங்க. ஸோ இந்த கற்றல் வளைகோடுகள் வந்து எத்தனை வகைப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கற்றல் வளைகோடு வந்து பார்த்தீங்கன்னா மூன்று வகைப்படும். இதில் தேர்ட் ஒன் வந்து ரொம்ப முக்கியம். ஸோ இருந்தாலும் நம்ம மூணுத்தையுமே வந்து பார்த்துருவோம்.
நேரடி முன்னேற்றத்தினை காட்டும் கற்றல் வளைவு. ஸோ நேரடியாக இருக்கக்கூடிய முன்னேற்றத்தினை காட்டக்கூடிய அந்த கற்றல் வளைவு, எதிர்மாறான முன்னேற்றத்தை காட்டக்கூடிய கற்றல் வளைவு, அதாவது இது குழி கற்றல்னு சொல்லுவாங்க, இது குவி கற்றல்னு சொல்லுவாங்க. அடுத்து எஸ் அமைப்பு கொண்ட கற்றல் வளைவு. அப்போ மூன்று வகையான கற்றல் வளைவுகள் இருக்குங்க. நேரடி முன்னேற்றத்தினை காட்டும் கற்றல் வளைவு, அதாவது பாசிட்டிவ் ஆக்சிலரேட்டட் லேர்னிங் கர்வ் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து எதிர்மாறான முன்னேற்றம், ஸோ எதிர்மறையா இருக்கக்கூடியது நெகட்டிவ் ஆக்சிலரேட்டட் லேர்னிங் கர்வ் அப்படின்னு சொல்லுவாங்க, குவி கற்றல். அடுத்து எஸ் அமைப்பு கொண்ட கற்றல் வளைவு, எஸ்எஃப் லேர்னிங் கர்வ் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க சொல்லுவாங்க. இந்த மூன்று வகையா தான் வந்து கற்றல் வளைவுகள் வந்து வகைப்படுத்தப்படுதுங்க. அதுல நம்ம முதல்ல பார்க்க போறது நேரடி முன்னேற்றத்தினை காட்டும் கற்றல் வளைவு, அதாவது பாசிட்டிவ் ஆக்சிலரேட்டட் லேர்னிங் கர்வ். பாசிட்டிவ்னா இங்க என்ன ஆக போகுது, அவங்களோட அந்த வேகம் வந்து அதிகரிக்க போகுது, அவங்களோட கற்றலோட பலன் வந்து அதிகமா இருக்க போகுது. அப்போ மொத்தமே பாசிட்டிவா தான் நம்ம இங்க வந்து பார்க்க போறோம். அதனால தான் என்ன சொல்றாங்க, பாசிட்டிவ் ஆக்சிலரேட்டட் லேர்னிங் கர்வ் அப்படின்னு இதை சொல்றாங்க. இதை பாருங்க, உடன்பாட்டு முறை முன்னேற்றம் எனவும் அழைக்கப்படுகிறது. ஏன் அப்படின்னா எல்லாருமே நம்ம என்ன பண்ணுவோம், ஸோ பாசிட்டிவான விஷயங்களை தான் வந்து நம்ம உடன்பட்டு செய்வோம் இல்லையா? அதனால தான் அதுக்கு என்னென்ன சொல்றாங்க, உடன்பாட்டு முறை முன்னேற்றம் அப்படின்றது வந்து இந்த நேரடி முன்னேற்ற முறைக்கு வந்து சொல்றாங்க. இதுக்கு எடுத்துக்காட்டு பாருங்க, எதாவது எடுத்திருக்காங்க, தட்டச்சு செய்தல். ஓகேங்களா? ஸோ தட்டச்சு செய்தல், அடுத்து தீக்குச்சிகளை அடுக்குதல், அடுத்து மணிகளை கோர்த்தல். நீங்க பாத்தீங்கன்னா டைப்ரைட்டிங் பண்றவங்க என்ன பண்ணுவாங்க, ஸோ முதல்ல ஸ்லோவா இருக்கும், போக போக அவங்களோட டைப்ரைட்டிங் ஸ்பீடு என்ன ஆகும், அதிகரிக்க ஆரம்பிக்கும். அதே போல வ- வத்திப்பெட்டி அடுக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, ஸோ முதல்ல வேலைக்கு சேர்ந்த புதுசுல பொறுமையா அடுக்குவாங்க, அப்புறம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆக ஆக டக்கு டக்குன்னு எடுத்து அடுக்கி டக்கு டக்குன்னு பெட்டிகள் வந்து அடுக்கின்னு இருப்பாங்க. அதே போல மணிகளை கோர்த்து அந்த மணி மாலைகளை செய்யறவங்களும் வந்து வேகம் போக போக வந்து அதிகரிக்க இருக்கும். ஸோ நீங்க பாத்தீங்கன்னா அந்த எங்கன்னா வந்து இந்த மணி பின்றவங்க வந்து பக்கத்துல இருக்கிறவங்களோட பேச்சு குத்தினே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மணி பாட்டுன்னு அவங்க பாட்டு செஞ்சுன்னே இருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் வந்து போக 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 வந்து என்ன பண்ணக்கூடியது, வேகம் எடுக்கக்கூடியது. அதனால தான் இதெல்லாம் வந்து உடன்பாட்டு முறை முன்னேற்றம்னு சொல்லுவாங்க. நேரடி முன்னேற்றத்தை காட்டும் கற்றல் வளைவாகவும் இது வந்து பார்க்கப்படுது. ஓகேங்களா? ஸோ அதை வந்து உடன்பாட்டு முறை முன்னேற்றம் அழைக்கிறாங்க. அதுக்கு எடுத்துக்காட்டு தட்டச்சு செய்தல், தீக்குச்சிகளை அடுக்குதல், மணிகளை கோர்த்தல். ஸோ இதனோட அந்த வளைகோடு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் பாருங்க. இதாங்க அதனோட வளைகோடு. ஓகேங்களா? ஸோ பாருங்க, இதை எக்ஸ் அச்சில் எதை எடுத்திருக்காங்க பாருங்க, எடுத்துக்கொண்ட காலம். ஸோ அவங்க எவ்வளோ பயிற்சி எடுத்துக்கிறாங்க அப்படின்றத எக்ஸ் அச்சிலையும், அந்த வரையும் வேகம், ஸோ படங்கள் எத்தனை படங்கள் வரைஞ்சாங்க, எண்ணிக்கையில எத்தனை படங்கள் வரைஞ்சாங்கன்றத அந்த வேகத்தை வச்சு என்ன பண்றாங்க, ஒய் அச்சில் குறிப்பிடுறாங்க. ஸோ இங்க பாருங்க, ஸோ முதல்ல ஆரம்பத்துல வந்து பார்த்தீங்கன்னா குறைவா இருந்தது, போக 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 அதனோட எண்ணிக்கை என்ன ஆகினே போகுதுங்க, அதிகரிச்சு கண்டே போகுது. ஓகேங்களா? அப்போ அதனால தான் இது என்னன்னு சொல்றாங்க, பாசிட்டிவ் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? ஸோ கீழே பார்த்தா உங்களுக்கு இன்னும் கிளியரா புரியும். ஆரம்ப நிலையில் கற்றல் விளைபயன் குலை கற்றல் விளைபயனானது குறைந்த அளவு காணப்பட்டாலும் பயிற்சி காலம் அதிகரிக்க விளைபயனும் அதிகரிக்கிறது. ஓகேங்களா? ஸோ ஆரம்ப நிலையில கற்றலோட விளைபயன் குறைவா இருக்கும். இங்க பாருங்க, இந்த இடத்துல வந்து குறைவா இருக்குது. இங்க பயிற்சி காலம் இன்க்ரீஸ் ஆகுது ஒரு பக்கம். ஓகேங்களா? இங்க எக்ஸாம்பிள் வந்து ஒன் மந்த்னு வச்சுக்கோங்களேன், அடுத்து த்ரீ மந்த், அடுத்து ஃபைவ் மந்த், அடுத்து செவன் மந்த். அப்போ இங்க பயிற்சி காலம் அதிகமாக அதிகமாக இங்க வேகமும் அதிகரிக்குது, படங்களோட எண்ணிக்கையும் அதிகரிக்குது. அதை தான் சொல்றாங்க. அப்ப கற்றல் விளைபயனானது என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா அவரோட பயிற்சி காலம் அதிகரிக்க அதிகரிக்க அவரோட விளைபயனும் வந்து அதிகரிக்கும். இது வந்து முதல் கற்றல் வளைகோடு.
ஓகேங்களா? இது உங்களுக்கு புரிஞ்சிட்டு இருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போறது எதிர்மாறான முன்னேற்றத்தை காட்டும் கற்றல் வளைகோடு, அதாவது குவி கற்றல். இதை நம்ம என்னன்னு சொல்லுவோம்? நெகட்டிவ்லி ஆக்சலரேட்டிவ் லேர்னிங் கர்வ் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ எதிர்மறையான முன்னேற்றத்தை காட்டக்கூடிய கற்றல் வளைகோடு. இங்க நம்ம எடுத்தோன்னு அந்த படத்தை தான் பார்க்க போறோம். இங்க பாருங்க. ஸோ எடுத்துக்கொள்ளும் நேரம், அவங்க எவ்வளவு நேரம் எடுத்துக்கிறாங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு மணி நேரம். வரையும் வேகம், படங்களின் எண்ணிக்கை. ஓகேங்களா? ஸோ எக்ஸாம்பிள் வந்து இங்க வரையக்கூடிய வேகம், படங்களின் எண்ணிக்கைன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருக்காங்க, ஒரு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இது நீங்க இங்க பாத்தீங்கன்னா ஆரம்பத்துல வந்து பாத்தீங்கன்னா அதிகமா இருக்குதுங்க. ஆரம்பத்துல வந்து அதிகமா இருக்குது. ஸோ நேரம் போக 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 அதனோட எண்ணிக்கை என்ன என்ன வருது, குறைஞ்சிட்டே வருது. அதனால தான் இது என்னன்னு சொல்றாங்க, நெகட்டிவ்லி எதிர்மறையான அந்த கற்றலை விளைவை காட்டக்கூடிய ஒரு இது வளைவு அப்படின்னு இதை வந்து சொல்றாங்க. இது என்ன காரணம்னு பார்க்கலாம் பாருங்க. ஆரம்ப நிலையில் விளைபயன் அதிகமாகவும், ஸோ ஆரம்ப நிலையில பார்த்தீங்கன்னா கற்றல் விளைபயன் வந்து என்னவா இருக்கும், ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்குங்க. ஆனா போக போக விளைபயன் குறைந்து கொண்டே செல்கிறது. ஸோ ஆரம்பத்துல ரொம்ப அதிகமா நல்லா இருந்தாலும் போக போக அதனோட விளைபயனோட மதிப்பு என்ன என்ன போகுது, குறைஞ்சினே போய் கீழ் நோக்கி வர ஆரம்பிச்சிருது. ஸோ அப்ப இதனால தான் அது நெகட்டிவ்லி அப்படின்னு சொல்றாங்க. எடுத்துக்காட்டு வந்து பார்த்தீங்கன்னா உடல் பலத்தை பயன்படுத்தி செய்யும் வேலைகள். ஆமாங்க. ஸோ உடல் பலத்தை பயன்படுத்தி செய்யக்கூடிய வேலைகள்ல ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு எனர்ஜி நிறைய இருக்கும். அதனால நம்ம என்ன பண்ணுவோம், அங்க நிறைய நம்ம வந்து வேலைகள் செய்வோம். ஆனா போக போக நம்மளுக்கு எனர்ஜி குறைய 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 டயர்ட் ஆக ஆக அதனோட வேலை அளவு குறைஞ்சினே வந்துட்டு இருக்கும். அதனால அது நெகட்டிவா மாறும். அப்ப நம்ம மேல என்ன பார்த்தோம், தட்டச்சு செய்தல், தீக்குச்சி அடுக்குதல், இதெல்லாம் நேரடியான முன்னேற்றம். ஏன்னா பயிற்சி அதிகரிக்க அதிகரிக்க அதனோட வேகம் அதிகரிக்கும். ஆனா இங்க எதெல்லாம் நம்ம உடல் பலத்தை பயன்படுத்தி ஒரு வேலை செய்யறோமோ அந்த வேலை வந்து நெகட்டிவ்லியா தான் மாறும். ஏன்னா என்ன என்ன போவோம், அதனோட வேகமும் குறைய ஆரம்பிக்கும், அதனோட இதுல வந்து நம்மளுக்கு விளை விளை பயன்களும் வந்து குறைய ஆரம்பிக்கும் நேரம் போக போக. ஓகேங்களா? இதுதான் எதிர்மறையானது, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது மூன்றாவது எஸ் அமைப்பு கொண்ட கற்றல் வளைவு. ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஏன் அது ரொம்ப முக்கியம் அப்படின்னா, ஏன்னா தாண்டைக். ஓகேங்களா? ஸோ தாண்டைக் அப்படின்றவரோட சோதனையின் அடிப்படையில் தான் வந்து இந்த கற்றல் வளைவு வந்து ஏற்படுத்தப்பட்டிருக்கும். ஸோ தாண்டைக் அவர்களின் கற்றல் வளைவு அடிப்படையில் தான் வந்து ஏற்படுத்தப்பட்டிருக்கும். ஸோ இது கேட்கறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். எஸ் அமைப்பு கொண்ட கற்றல் வளைவு யாரால் சோதனை செய்யப்பட்டதுன்னு கேட்கலாம். So S shape learned curve வந்து பார்த்தீங்கன்னா தாண்டைக் அப்படின்றவரால் தான் வந்து சோதனை அடிப்படையில் வந்து என்ன பண்ணப்பட்டிருக்கும், கொண்டு வரப்பட்டிருக்கும். ஓகேங்களா? ஸோ அவர் என்ன பண்றாரு, ஒரு செயல்திறனை வச்சு அதனோட வளர்ச்சியின் அடிப்படையில் எப்படி இருக்கு அப்படின்றத வந்து என்ன பண்றாரு, இங்க வந்து சொல்றாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த வரைபடம் பார்த்தா உங்களுக்கு இன்னும் கிளியரா புரிஞ்சிடும் ஏன் அது எஸ் வளைகோடுன்னு சொல்றாங்க அப்படின்றது இங்க பார்க்கலாம் பாருங்க. ஸோ ஃபர்ஸ்ட் பாருங்க. ஸோ பயிற்சி காலம், ஏதோ ஒரு பயிற்சிக்காக இங்க காலம், பயிற்சி காலம் இது. இது வந்து தேர்ச்சி நிலை, அவங்க எந்த அளவுக்கு தேர்ச்சி அடையிறாங்கன்றது. ஃபர்ஸ்ட் பாருங்க, ஓஏ ஆரம்ப சுரகம். ஸோ இனிஷியல் லேக், கொஞ்சம் இந்த இடத்துல பாருங்க, இனிஷியலாக கொஞ்சம் அப்படியே லேக் ஆகுது, ரொம்ப ஸ்பீடாலாம் போல லேக் ஆகுறாங்க. அடுத்து ஏபி பாருங்க, பலன் அதிகரித்தல், இன்க்ரீசிங் கெயின். ஸோ ஏபியில் என்ன ஆகுது, திடீர்னு வந்து அவங்களுக்கு என்ன ஆகுது, அதிகமான விளைபயன் கிடைக்குது, அதிகமான கற்றல் விளைவு வந்து அங்கே ஏற்படுது. அடுத்து பாருங்க, பிசி, பிசியில் என்ன ஆகுது? மறுபடியும் தேக்க நிலை, அப்படியே ஃபிளாட்டா இருக்கு பாருங்க. இந்த இடம் என்ன ஆகுது? தேக்க நிலை, அப்படியே சுணக்கமாயிடுறாங்க. எந்த விதமான சேஞ்சஸ் இல்லை, அப்படியே சுணக்கமாகவே கண்டினியூ ஆகுது. அதுக்கப்புறம் பாருங்க சிடி சீரான முன்னேற்றம். ஸோ கன்சிடென்ட்டாக வந்து என்ன ஆகுது? இம்ப்ரூவ்மெண்ட் ஆகுது. சிடிலேருந்து சிலேருந்து டிக்கு பாருங்க, கன்சிடென்ட்டாக அப்படியே என்ன ஆகுது? இம்ப்ரூவ்மெண்ட் ஆகுது. மறுபடியும் டிலேருந்து இக்கு போறப்போ கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகி மறுபடியும் இலேருந்து எஃப்க்கு என்ன ஆகுது பாருங்க, கீழ் நோக்கி வர ஆரம்பிச்சிருது. ஓகேங்களா? உச்ச அடைவு போய் மறுபடியும் என்ன பண்ணுது? வீழ்ச்சி அடைய ஆரம்பிச்சிருது. அதனால தான் இது என்னன்னு சொல்றாங்க, எஸ் ஷேப்ல இருக்கிறதுனால இது வந்து எஸ் கர்வ் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ இதுல இந்த வரைபடத்தை கொடுத்துட்டு இது எது, ஓஏ எது, பிசி எதுன்னு கூட நம்மளுக்கு கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஓஏ அப்படின்றது ஆரம்ப சுணக்கம், ஏபி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா பலன் அதிகரிக்கிறது, பிசி அப்படின்றது தேக்க நிலை, சிடின்றது சீரான முன்னேற்றம், டிஇ தான் வந்து இதுல உச்ச அடைவு. ஓகேங்களா? இல்லைன்னா அதை கொடுத்துட்டு கூட இதில் உச்ச அடைவு எது அப்படின்னு கேட்கலாம். ஓகேங்களா? உச்ச அடைவு அப்படின்றது டிஇ. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தளர்வு அல்லது வீழ்ச்சி. இது வீழ்ச்சி எதை குறிக்கிறது அப்படின்னா இஎஃப் அப்படின்றது வீழ்ச்சியை குறிக்கிறது. ஓகேங்களா? இதுதாங்க எஸ் வடிவ அந்த கற்றல் வளைவு. இவ்வளைக்கோட்டில் நேர்மறை மற்றும் எதிர்மறை முன்னேற்றம் மாறி மாறி நிகழ்ந்து எஸ் வடிவத்தினை தருகிறது. இது ரொம்ப முக்கியங்க. ஏன்னா நம்ம ஃபர்ஸ்ட் நேர்மறையான முன்னேற்றம் கற்றல் வளைவு பார்த்தோங்களா, அடுத்து எதிர்மறையான கற்றல் வளைவு பார்த்தோங்களா, இது ரெண்டுத்தையுமே சேர்த்து சொல்லக்கூடிய தான் இந்த தாண்டக் அவர்களோட கற்றல் வளைவு. அதனால அது ரொம்ப முக்கியம்னு சொன்னேன். அதனால தான் இது எஸ் ஷேப்பு வந்து கொடுக்குதுங்க. ஸோ தாண்டக் வளைகோடு எஸ் ஷேப் வடிவத்துக்கான காரணமும் என்னன்னு பார்த்தீங்கன்னா நேர்மறை மற்றும் எதிர்மறை ரெண்டுமே வந்து என்ன பண்ணுது, மாறி மாறி வரத்துக்கான முக்கியமான ரீசன். ஓகேங்களா? ஸோ கைஸ் கண்டிப்பாக இது பயனுள்ளதாக இருக்கும். நான் உங்களுக்கு வேகமாக ஒரு ரிவிஷன் கொடுத்துறேன் பாருங்க. ஸோ கற்றல்னா வந்து பார்த்தீங்கன்னா கற்றலோட முடிவை தெரிஞ்சுக்கிறதுக்காக வரையக்கூடிய வரைபடம் அப்படின்னு பார்த்தோம். இது வந்து கற்போரோட முன்னேற்றத்தையும் பின்னாடியும் நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். ஒரு எக்ஸ் அச்சில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் எத்தனை தடவை கற்றுக்கிறாருன்றதையும், ஒய் அச்சில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் எத்தனை எத்தனை கற்றுக்கினார் அப்படின்றதையும் வந்து நம்ம குறிப்பிடுவாங்க பார்த்தோம். ஃப்ரைன் மற்றும் ஹார்டர் ஆகியோர் தான் அந்த முதல்ல வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, கண்டுபிடிச்சிருவாங்கன்னு பார்த்தோம். இது மூன்று வகை வகைப்படுத்தப்படுதுன்னு பார்த்தோம். ஒன் ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நேரடி முன்னேற்றத்தினை காட்டும் கற்றல் வளைகோடு, அது பாசிட்டிவ்லி ஆக்சிலரேட்டட் லேர்னிங் கர்வ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதில் எல்லாமே என்ன இருக்கும், நேர்மறையாக தான் இருக்கும். தட்டச்சு செய்தல், தீக்குச்சிகள் அடுக்குதல், மணிகளை கோத்தல், இதெல்லாம் இதுக்கு வந்து எடுத்துக்காட்டானது. ஸோ பயிற்சி காலம் அதிகரிக்க அதிகரிக்க அதனோட வேகமும் வந்து என்ன ஆகும், அதனோட எண்ணிக்கையும் வேகமும் அதிகரிக்கும். ஓகேங்களா? அப்போ பாசிட்டிவாக தான் இருக்கும். அதனால கர்வ் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும் அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஆரம்ப நிலையில வந்து குறைவாக இருந்தாலும் காலம் செல்ல செல்ல அதிகரிக்கும் அப்படின்னு பார்த்தோம். அடுத்து எதிர்மறையான முன்னேற்றத்தை காட்டும் கற்றல் வளைகோடு பார்த்தோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்ப நிலையில அதிகமாக இருக்கும், வர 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 அதனோட வேகம் என்ன ஆகிட்டே இருக்கும், குறைஞ்சிட்டே இருக்கும் அப்படின்னு நம்ம வந்து பார்த்தோம். என்ன ரீசன் அப்படின்னா இதெல்லாம் வந்து உடல் உழைப்பால் செய்யக்கூடிய விஷயங்கள்லாம் வந்து இங்கே அந்த டயர்ட்னஸை வந்து ஏற்படுத்தும் அப்படின்றது நம்ம வந்து பார்த்தோம். ஓகேங்களா? அடுத்து நம்ம பார்க்கும்போது எஸ் அமைப்பு கொண்ட அந்த வளைகோடு, இது ரொம்ப ரொம்ப முக்கியம்னு பார்த்தோம். என்ன ரீசன் அப்படின்னா ஸோ தாண்டைக் தாண்டைக் அப்படின்றவர் தான் வந்து இதை வந்து கொண்டு வந்திருப்பாரு. ஸோ என்ன ரீசனுக்காக வந்து பார்த்தோன்னா இது வந்து ஸோ நேர்மறை மற்றும் எதிர்மறையான முன்னேற்றங்கள் மாறி மாறி நிகழ்வதனால தான் இது எஸ் ஷேப்ல வந்து உருவாகுது. ஓகேங்களா? ஸோ thank you guys. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். ஸோ சிலபஸில் அடுத்த டாபிக் வந்து நான் உங்களுக்கு வந்து கவர் பண்ணிடுறேன். ஸோ மேக்ஸிமம் வேகமாக தான் கவர் பண்ணணும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் ஒர்க் ஒர்க்னால இதுவாகுது. உங்களுக்கு ம- கூடிய சீக்கிரம் வந்து நான் எவ்வளோ சீக்கிரம் முடிக்க முடியுமோ முடிச்சு கொடுத்துருவேன். Thank you guys. அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். நம்ம சேனலுக்கான புதுசாக வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். Thank you guys. இந்த வீக்கெண்டில் சாட்டர்டே சண்டேல உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் மற்றும் சைக்காலஜி அந்த செகண்ட் யூனிட்டுக்கான அந்த பிடிஎஃப்லாம் உங்களுக்கு நான் கொடுத்துட்றேன். ஓகேங்களா? ஸோ thank you guys. நம்ம சேனலுக்கு ஒரு லைக்கை போட்டு விடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.